அல்லேலூயா.
Hallelujah.
வார்த்தைக்கு நேராக நம்முடைய சிந்தையை திருப்போம். அதற்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனி. வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையின் படியே சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடிய காலத்து வெளிச்சம் இல்லை. எனக்கு அன்பானவர்களே, வேதம் தெளிவாக சொல்லுகிறது, வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையின் படியே சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடிய காலத்து வெளிச்சமாய் இருக்காது. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு வெளிச்சமாய் இருக்கிறார் என்கிற வேத தலைப்பிலே நான் உங்களோடு வார்த்தையை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நிறைய பேருக்கு கடிந்து சொல்லும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு எனக்கு அப்படியெல்லாம் நான் இப்படி எல்லாம் பேசினா எல்லாரும் சோர்ந்து போவாங்கன்னு சொல்லும் போது பாருங்க, முதல் வசனமா எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், வேதத்தை சாட்சி ஆகமத்தை கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையின் படியே சொல்லாவிட்டால், கவனிங்க பாருங்க, சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடிய காலத்து வெளிச்சம் இல்லை. ஆண்டவர் என் உள்ளத்திலே, நீ உண்மையிலே சபையை நேசிக்கிறியா இல்லையா? ஆமாண்டவரை நேசிக்கிறேன். அப்படியானால் என்னுடைய வார்த்தை நீ சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடிய காலத்து வெளிச்சம் இல்லை. தயவு செய்து, அதாவது உங்க மனசு குளிர பேசுனா நான் உங்களுக்கு துரோகம் செய்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தயவு செய்து கர்த்தருடைய வார்த்தை விடமிடுகிறோம். அவர் நமக்கு வெளிச்சம், நித்திய வெளிச்சமா இருக்க வேண்டும். அதனால கர்த்தர் நமக்கு எதை சொல்லுகிறாரோ அது நமக்கு கேடா இருக்காது, நிச்சயமா நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்கிற சிந்தனையோடு நம்ம இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. வெளிச்சம் கொடுக்கிற கர்த்தர் என்கிற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தை. எனக்கு அன்பானவர்களே, இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னால நாள இருள் வாழ்க்கை தான் வாழ்ந்தேன். உலக பிரகாரமான வெளிச்சத்தை அது குறிக்கவில்லை. உவமைகளாக ஆண்டவர் சொல்லுகிறார், இருளில் இருக்கிறோம், கார் இருள் இருக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, வாசிக்க கேட்போமா? ஏசாயா அறுபது ரெண்டு சீக்கிரமாய். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
இதோ இருள் பூமியையும்
இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார்.
காரிருள் ஜனங்களையும் மூடும்.
போதும். அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களை, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும், இது ஆவிக்குரிய மண்டலத்திலே நமக்கு அறிவுறுக்கப்பட்டிருக்கிறது. உலக பிரகாரமான லைட்டு, எலக்ட்ரிக் லைட்டு இதை சொல்லல. அந்தரங்க நம்முடைய வாழ்க்கை, அந்தரங்க வாழ்க்கை காரிருள் பூமி, பூமியில் உள்ள ஜனங்களை மூடும். ஆனாலும் உண்மையில் நம்மை ஆண்டவர் உதிப்பார். அல்லேலூயா. இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை காண வேண்டும் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக நம்ம முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆதியாகமம் புஸ்தகம் அதனுடைய ஒன்னாவது அதிகாரம் மூணு நாலு வசனத்தை வாசிக்க கேட்போமா? தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். போதும். அல்லேலூயா. ஆமா பிரியமானவர்களே, ஒழுங்கினமா இருந்த இந்த தேசத்தை ஆண்டவர் வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். அந்த வெளிச்சம் உண்டாக கடவது என்று ஒரு வார்த்தையிலே ஆண்டவர் வெளிச்சத்தை உருவாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம், ஜீவ வழி. கவனிங்க, கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் சொல்லுகிற ஜீவனுள்ள வார்த்தைகளே நமக்கு என்னவா இருக்கிறது? வெளிச்சமாயிருக்கிறது. போதக சிக்ஷை, சிட்சிக்கிற போதிக்கிறவர்கள் உங்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கும் போது நீர் அதிலே தேறுகிறவர்கள் ஜீவ வழியிலே நடப்பார்கள் நிச்சயமாய். தகப்பன் சிச்சியாத புத்திரன் உண்டு. அல்லேலூயா. ஆமா, அதனால தயவு செய்து நமக்கு தேவன் வெளிச்சம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய கட்டளைகளை நம்ம கீழ்ப்படிந்தால் நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய நல்லவராய் இருக்கிறார். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் எட்டு பதிமூணு வாசிக்க கேட்போமா?
முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். அவைகளெல்லாம் கடிந்து கொள்ளப்பட்டு வெளிச்சத்தினால் வெளியரங்கமாகும். வெளியரங்கமாக்குகிறதெல்லாம் வெளிச்சமாயிருக்கிறது.
பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மளை இருளிலிருந்து கர்த்தருடைய நாமத்தை சொல்லுகிறவர்களாக, கிறிஸ்து பிளஸ் அவன் கிறிஸ்தவன், கிறிஸ்து பிளஸ் அவள் கிறிஸ்தவள், அவருடைய பிள்ளைகளாக ஆண்டவர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். அதனால வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் கடைசி வரை, அல்லேலூயா. இருளுக்கும் அந்தகாரத்துக்கும் சம்பந்தம் ஏது? நாம ஆண்டவருடைய பிள்ளைகள், வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக நம்மை பார்த்தால் பிறருக்கு அது தெரியணும், இவர்கள் இயேசுவின் பிள்ளைகள்.
நம்ம நடக்கும் போதும் சொல்லுவார்கள், நான் போறாங்கல்ல இவங்கெல்லாம் இயேசுவின் பிள்ளைகள். புறஜாதி மக்கள் மத்தியிலே நம்ம வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நாம கிறிஸ்துவுக்குள் பிரகாசிக்கிறவர்களாய் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் கண்டிப்பா இருப்போம் என்று சொன்னால் பரலோகமும் சந்தோஷப்படும். இனி பாருங்க, ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். நீங்கள் எல்லோரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள், நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளவர்கள் அல்ல. எனக்கு அன்பானவர்களே, நமக்கு ஒரு நியமனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உலகத்திலே வாழுகிறோம், ரைட்டு. உலகத்திலே இருக்கிற மனுஷர்கள் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்வார்கள். இருளுக்கும் அவர்களுக்கும் ஒளிக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் எல்லோரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள், நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளவர்கள் அல்லவே. அல்லேலூயா. பூமி கார் இருளை மூடும். அல்லேலூயா. கர்த்தர் நம்மேல் உதிக்க வேண்டும். இருட்டுக்குள்ளேயும் நம்ம வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக, நான் அதை ஓமையர்களாக சொல்லுகிறேன். லைட்டை போட்டாதான் வெளிச்சம், அந்த வெளிச்சம் இல்ல, உள்ளத்திலே பரிசுத்தம் என்கிற வெளிச்சம். எல்லாத்திலேயும் ஒரு கட்டுப்பாடு, ஒரு கண்ட்ரோல். நமக்கு இப்படிதான் போகணும். சும்மா செல்லுல வெளிச்சம் பார்த்து நைட்டு நைட்டு பூரா ஒளிச்சு ஒளிச்சு பார்க்கறது இல்ல. கர்த்தருடைய முகம் நம்மீது பிரகாசிக்க கடவுது. எண்ணாகமம் ஆறாவது அதிகாரத்துல ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவருடைய முகம் நம்ம மேல பிரகாசிக்கணும்னா நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நம்முடைய உள்ளம் இருளாய் இராதபடி. அல்லேலூயா சொல்லுவோமா? உண்மையிலே பிரியமானவர்களே, ஒருவேளை இதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக ஆரம்பத்துல தோன்றும். ஏன்னா நீங்க உலக மனுஷர்களாய் இருக்க நினைக்கும் போது நம்ம உலக சிற்றின்பங்களை, உலக ஆசா பாசங்களை நாலு வரை போல அப்படி இப்படிமா இருக்கணும்னு நினைப்பு உள்ளவங்களுக்கு கண்டிப்பா அந்த வெளிச்சம் நம்முடைய முகத்திலே உதிக்காது, நமக்குள்ளே இருதயம் பிரகாசிக்காது. அந்த இருதயம் மகா திருக்குள்ளதும் கேடு உள்ளதுமாய் இருக்கிறது. நம்முடைய இருதயம் நேரான இருக்காது, திருக்குள்ள இருதயம். அப்படியாய்ப்பட்ட கேடான சிந்தனைக்கு நம்மை ஒப்பு கொடுப்போமானால் கார் இருள் நிச்சயமாய் பிசாசு நம்மை அந்த பாவத்துக்கு இழுத்து சென்று விடுவான். அதுல ஒரு மாறுதல் இல்லை. எனக்கு அன்பானவர்களே, ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலு வாசிங்க பாக்க. அல்லேலூயா சொல்லுங்க. தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கி வைத்திருக்கிறான். குருடாக்கிறான் சொல்ல குருடாக்கி வைத்திருக்கிறான். இந்த பிரபஞ்சத்தின் பிசாஸ் நாம என்ன நினைக்கிறோம்? அவர்களை போல வாழணும்னு சொல்லி விரும்புகிறோம். ஏன்னா அவங்க நல்ல உள்ளம் கெட்டு, அதாவது வெள்ளையடிக்கப்பட்ட கலர்னு சொல்லுவாங்க. உள்ளம் அது ஒண்ணு இருளடைஞ்சு கேடு உள்ளதா இருக்கும். வெளியே அழகா மேக்கப் போட்டு அழகா பாக்குறதுக்கு உலக மனுஷர்களுக்கு சந்தோஷமா இருக்கிறது போல, மகிழ்ச்சியாய் வாழ்கிறது போல, அப்படி ஒரு மாய தோற்றத்திலே அவர்கள் வாழ்வார்கள். ஏன்னா அவிவிசுவாசிகளாகி அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு அந்த பொல்லாத பிசாசு அவர்களுடைய மனதை, மன கண்களை குருடாக்கி வச்சிருக்கிறான். நாம் அப்படி இருந்தால் எப்படி? நிறைய பேருக்கு இப்போ அடுத்த வீட்டுக்காரன் நல்லா தானே இருக்கிறான், அவன் ஆலயத்துக்கு வாரான், இஷ்டம் போல வாழ்றான், கார்ல போறான், பந்தா பண்றான், அங்க பிரச்சனை பின்னால வரும். அப்ப நாம அவர்களை போல வாழ்ந்து அந்த இருளின் பிள்ளைகளா இருக்க முடியுமா? இந்த உணர்வு நாம விசேஷித்தவர்கள். தேவன் பிரகாசிப்பிக்கிற ஒளியா இருக்கிறார். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவன் அவர். அவருடைய பிள்ளைகள் ஒளியின் வெளிச்சத்தில் வாழுகிறவர்களாக நாம இருக்க வேண்டும் என்கிற உணர்வு நமக்குள்ளே இருக்குமானால், இயேசுவின் நாமத்துல நான் சொல்றேன், அவர் என்ன செய்வார் தெரியுமா? அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போமா?
என்னோடு கூட இருந்தவர்கள்
என்னோடு கூட இருந்தவர்கள்
வெளிச்சத்தைக் கண்டு பயமடைந்தார்கள்.
வெளிச்சத்தை கண்டு பயமடைந்தார்கள்.
என்னோடு பேசினவருடைய சத்தத்தையோ அவர்கள்
என்னோடு பேசினவர்களுடைய சத்தத்தையோ அவர்கள் கேட்கவில்லை.
கேட்கவில்லை.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இதை சொல்றது சவுல் ஆண்டவருடைய சபைக்கு எதிராக புறப்பட்டு தமஸ்கு பட்டணத்துக்கு போகும்போதுதான் அவனுடைய வாழ்க்கையிலே நடந்த சம்பவங்களை இதை சொல்லப்பட்டு இருக்கிறது. என்னோடு கூட இருந்தவர்கள் வெளிச்சத்தை கண்டு பயமடைந்தார்கள். சவுலோடு சில மனிதர்கள் போகிறார்கள். ஆண்டவர் சவுல் மேலதான் கண்ணு வைத்தார். ஏன்னு சொன்னா அவர்கள் கூட போகிறவர்களும் இவன் தான் இதுல ஹெட்டு. அந்த தமஸ்கு பட்டணத்துக்கு போய் அவர்களை அழிக்கும்படி அரசாங்க உதவியோடு ஆதாரத்தோடு புறப்பட்டு போகிறான். அதனால ஆண்டவருடைய நோக்கம் கர்த்தருடைய பிள்ளைகளை எதிர்க்கிற ஒண்ணில அடிப்பார், இல்லைன்னா வசமா இழுப்பார். அல்லேலூயா. முயற்சி பண்ணுவார். நிறைய பேர் ஆண்டவருக்குள்ள என்ன போல பாருங்க, ஆண்டவருடைய வேதத்தை கிழிச்சிருக்கிறேன், துன்மார்க்கமா வாழ்ந்திருக்கிறேன், பரிசுத்தவான்களை அடிச்சிருக்கிறேன், தேவ நாமத்தை தூசித்திருக்கிறேன். ஒண்ணுல கண்டிப்பார், அடி கொடுத்து இழுப்பார், இல்லைன்னா தண்டிச்சிருவார். அல்லேலூயா. அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிற தேவன். சவுலை அவர் சந்தித்தார். அவருக்கு ஒரு எண்ணம், நம்பிக்கை இருக்கிறது. இந்த சவுல் இப்போது இருளுக்கு அவன் உறுதியாயிருக்கிறான், இருளிலே அவன் வைராக்கியம் இருக்கிறான். இவனை என்னுடைய வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தால் என்னுடைய நாமத்தை அவன் பிரஸ்தாபப்படுத்துவான் என்கிற நம்பிக்கை அவனுக்கு இருந்தபடினாலே ஆண்டவர் அந்த கூட்டத்திலே எல்லாரையும் சந்தித்தார். வானத்திலிருந்து ஒரு ஒளி வருகிறது, ஒரு வெளிச்சம் பிரகாசித்தது. அந்த பிரகாசித்த வெளிச்சத்தை பார்த்து அவனோடு கூட இருந்தவர்கள் வெளிச்சத்தை கண்டு பயமடைந்தார்கள். என்னோடு பேசினவருடைய சத்தத்தை அவர்கள் கேட்கவில்லை. பாருங்க, எல்லாரும் சேர்ந்துதான் போறோம். இன்னைக்கு இயேசுவின் நாமத்துல நம்ம சொல்லுகிறோம், நான் சொல்றேன், கூட்டத்தோடு கூட்டமா இருக்கிறோம். தெய்வ சத்தம் அவராலே தெரிந்து கொள்ளப்பட்ட வெளிச்சத்தின் பிள்ளைகளாகிய நமக்குத்தான் கேட்கும், நமக்குத்தான் கேட்கும். ஏன்னா ஆண்டவர் நம்மை நினைத்திருக்கிறார். நீ வாழுகிறது ஜனங்கள் மத்தியிலே, ஒரு கூட்ட ஜனங்கள் மத்தியிலே, உலக மனுஷர்கள் மத்தியிலே இருக்கிறார். அவர்களுக்கு அந்த வெளிச்சத்தை கண்டு அவர்கள் பயப்படுவார்கள். ஆனால் ஆண்டவர் என்னோடு பேசுகிற சத்தத்தை அவர்கள் கேட்கவில்லை. இதுதான் வெளிச்சத்தின் பிள்ளைகளுக்கும் இருளில் வாழுகிற புறஜாதி மக்களுக்கு உள்ள வித்தியாசம். எனக்கு அன்பானவர்களே, தெய்வ சத்தம் கேட்கவில்லையா? கர்த்தர் நம்மோடு பேசவில்லையா? அப்படி என்றால் நம்ம இருளில் இருந்து என்ன மீண்டு விடவில்லை என்பது அர்த்தம். தயவு செய்து வெளிச்சமாகிய கர்த்தர் நம்மேல் உதிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தவறை நம்ம சரி கட்ட வேண்டும். நிச்சயமாக ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து எந்த இடத்துல சரிக்கு இருக்கிறோமோ, எனக்கு அன்பானவர்களே, பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் ஆண்டவர் கண்டித்து உணர்த்துகிறவர். ஆஹ் யோவான் பதினாறு எட்டு அப்படித்தான் சொல்லுகிறது. அந்த உணர்வு நமக்கு ஆரம்பத்திலே வந்து விடணும். காரிருள் முழுவதும் மூடுவதற்கு முன்பாக அந்த வெளிச்சம் நம்மை விட்டு மங்கி மங்கி தான் அது குறையும். ஒரேடி ஆண்டவர் மாற்ற மாட்டார். அந்த மங்கி குறையுது, தேவ பிரசன்னம் குறையுது, தேவ அன்பு குறைகிறது, நம்ம பலவீனப்படுகிறோம். பிரியமானவர்களே, நானும் சொல்லுகிறேன், ஒரு இடத்துல நான் அவிவிசுவாசமான வார்த்தை, ஏன்னா நீங்க வீடு மாறி இருங்க அப்படியெல்லாம் சொல்லி ஒரு சகோதரி மகளுக்கு சொல்லிட்டு வரும்போது அவருடைய பிரசன்னம் எனக்கு குறைவதை நான் பார்த்தேன். ஏன்னா நம்முடைய செப ஜீவியத்திலே ஒரு சோர்வு வரும், செபிக்க ஒரு ஆர்வம் வராது. அப்ப நான் புரிந்து கொள்வேன், எங்கேயோ நான் என்ன செய்திருக்கிறேன், சின்ன தவறு. ஆண்டவருக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிற தேவன் எதிர்பார்த்து காத்திருக்கிற மாலையில என்ன கூட்டம் எப்படி நடந்தாலும் சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள சோத்திர பலி முடிச்சிடணும். ஒரு ஒரு ஒப்பந்தம், ஒரு உறுதிமொழி. என்ன, தேவன் அதை எதிர்பார்த்து வருவார். காலையும் மாலையும் எப்போதும் கர்த்தரை சேவிப்போம். நம்மிடத்தில் அவர் நிறைய எதிர்பார்க்கிறார். அந்த காரியம் நேத்து நேத்து பிறகு நம்ம எங்க போனோம்? நேத்து ஆ, ஒரு வீட்டுக்கு ஜெபம் பண்ணும். நம்ம கணேசுக்கு அவன் பல் டாக்டர் ஆஸ்பத்திரி ஓபன் பண்ணி வச்சிருக்கிறான். மூன்றாவது வருஷம் அதுக்கு ஓபன் பண்ண போகணும். நாலு மணிக்கு வர சொன்னா சோதர பலி முடிப்பதற்கு சற்று நேரமாகி விட்டது. அடுத்தால பக்கத்து வீட்டுல ஒரு பிறந்த நாள் பிள்ளை, அங்கேயும் போகணும் ஏழு மணி. ஆனா நான் செபிக்கிறது நாலரை. இந்த கூட்டம் இல்லாத நாள் நாலரை, இந்த கூட்டம் நடக்கிற சமயம் ஆறு மணினா சோதர பலி படிச்சு ஒரு குவாலிட்டியான ஜெபம் பண்ணணும். இதை எதிர்பார்த்த எனக்கு திடீர்னு அங்க போயிட்டு வந்தேன், உற்சாகமா இருந்தேன். அந்த பிறந்த நாள் வீட்டுக்கு போயிட்டு வரேன், ஒரே சோர்வு. திடீர்னு ஒரு பயங்கர சோர்வு, சரீர சோர்வு, ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு மாதிரி ஆயாசமா இருக்கு. அப்ப எனக்கு புரியல உண்மையிலே. அதுக்கு பிறகுதான் நான் நினைச்சேன், ஓ ஆண்டவருக்கு நம்ம செய்கிற பணிவிடை. கவனிங்க, கர்த்தர் ஒரு காரியத்தை உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறார். நீ எப்படியெல்லாம் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கணும்னு எதிர்பார்க்கிறியோ அதே போல கர்த்தரை நீ கனப்படுத்துகிறதை அவர் உன்னை எதிர்பார்க்கிறார். ஆறு மணி தாண்டின உடனே அந்த சரீரத்திலே ஒரு சோர்வு. நான் என்ன செய்திருக்கணும்? அந்த வீட்டுக்கு ஜெபம் பண்ணிட்டு வந்தோடனே சோத்திர பலி ஜெபம் முடிச்சுட்டு தான் மறுபடியும் போயிருக்கணும். சடங்கு அந்த திரும்ப பிறந்த நாள் வீடு தானே. நான் சற்று இதுக்கு அங்க போயிட்டு இங்க வந்துரும்னு நினைச்சேன். அந்த சோர்வு இதெல்லாம் நான் ஆவியில உணரப்பட்டு இருக்கிறேன். இது கூட தெரியாம நிறைய ஒரு பிரதர் எனக்கு திடீர்னு பலகீனமா இருக்கு. பலகீனம் யார்? உன்னை நடத்துகிற தேவன், உன்னை வெளிச்சத்திலே கரம் பிடித்து நடத்துகிற தேவன். அல்லேலூயா. அவர் உன்னோடு இருந்து செயல்படுகிற காரியம். தயவு செய்து அந்த உணர்வு அந்த சின்ன நிமிஷத்திலே. அது பிறகு நாங்க குடும்ப ஜெபம் பண்ணணும். சோத்திர பலி முடிச்சுட்டு தான் குடும்ப ஜெபம் பண்ணி ரொம்ப நேரத்துக்கு பிறகு தான் கர்த்தர் உற்சாகப்படுத்தினார். இதெல்லாம் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிற பரிசுத்த ஆவியானவர் அவர் நித்தமும் நம்மை நடத்த வேண்டும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எனக்கு அன்பானவர்களை, மீகா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஏழாவது அதிகாரம், மீகா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் எட்டு ஒன்பதை வாசிக்க கேட்போம். என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். எனக்கு அன்பானவர்களே, ஒவ்வொரு நாளும் கரிசனையாய் ஸ்டெப் ஸ்டெப்பா. அப்போ நான் நினைக்கிறேன், நேற்று நடந்த சம்பவம், தேவன் எப்படி நம்ம கூடவே இருக்கிறாரே, அதானே அடையாளம். சரி, அவன் தானே அவன் ஊழியத்துட்டு வரான், வீட்டு போய் சந்திப்போம், இப்படி இப்படி விட்டு விட்டு போங்க. ஊழியக்காரன் கொஞ்ச நேரம் ஜெபிப்பான், அடுத்த காரியத்தை பார்ப்பான். நம்முடைய ஆண்டவர் அப்படி இல்லை, என்னாலும் எப்போதும் எவ்வேளையும் நம்ம கூடவே இருக்கிற தேவன். நிறைய பேருக்கு இது எப்படி முடியும்? உலகத்துல எத்தனை கோடி மக்கள் இருக்கிறார், யாருக்கெல்லாம் ஆண்டவர் கூட? எல்லாருக்கும் கூட இருப்பார். அதான் அவர் ஆவியா இருக்கிறார், காற்றா இருக்கிறார், ஜீவனாய் இருக்கிறார்.
பாருங்க, நான் ரொம்ப லைக் பண்றேன் அத. ஆண்டவரே ஆறு மணினா செபித்துருவேன், ஏழை கால் தானே ஆச்சு, அதுக்குள்ளே ஆண்டவர் ஏன்னா நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் பிரகாசிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறபடினால் விரும்புகிறபடினால் அதனால அந்த சோர்வு வந்ததற்காக என் மனசுல சொன்னேன், ஏ சத்துருவே, என்னை சோர்வு படுத்தினவனே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய். இப்படி சொல்லத்தக்கதான அந்த வைராக்கியம், அந்த கிருபை, தேவன் மேல வைத்திருக்கிற அன்பு நமக்கு இருக்க வேண்டும். அது இல்லாம சொன்னா சத்துரு கூட கொஞ்சம் தான் மேய்ப்பா. அல்லேலூயா. ஆனா நான் சொல்றேன், நமக்கு சத்துருவை அவர் அந்த நிமிஷம் நேங்க நினைக்கலாம், போது அப்படி சொன்னீங்க, இப்ப சத்துரு சொன்னீங்க, அந்த நம்மளை சுற்றி இருக்கிற வேலியை கொஞ்சம் நீக்குவார். நீ கால தாமதம் பண்ணும்போது நிறைய பேரு ஒரு ஷெடியூல் வைக்க மாட்டாங்க. செபத்திலே ஒரு ஷெடியூல், ஒரு காலட்டன டைம் டேபிள் அதெல்லாம் போட்டு ஒரு ஐக்கியம் வைக்க மாட்டாங்க. இஷ்டப்பட்ட நேரம் ஜெபம் பண்ணுவாங்க. இஷ்டப்பட்ட நேரம் நல்ல மூடு வரணும் அவங்களுக்கு, மூடு. ஆமா, அதுக்கு நீ ஒரு சந்தோஷம் வரணும். அப்ப மட்டும் நான் அன்னைக்கு நல்லா ஜெபம் பண்ணேன், நல்லா ஜெபம் பண்ணேன். டெய்லி ஒரு ஷார்ட் எட்டு இருபத்தி நாலு மணிக்கூறும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எட்டு மணி நேரம் வேலைப்பார், எட்டு மணி நேரம் தூங்கிக்க, எட்டு மணி நேரத்துல ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் கண்டிப்பா கண்டிப்பா கம்பல்சரியா ஆண்டவருக்கு கொடுத்துதான் ஆகணும். அப்படி கொடுத்தால்தான் நம்ம ஜெபத்துல வளர முடியும். தேவன் நம்மளோடு இருப்பார். அந்த வெளிச்சம் நம்மளை விட்டு விலகாமல் அப்படியே இருந்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா. அப்போ நீ சோர்வடையும் போது, பலகீனம் அடையும் போது நினைத்துக்கொள், கர்த்தரை நான் மகிமைப்படுத்த தவறி இருக்கிறேன். கர்த்தர் என்னுடைய வேலியை அகற்றி போட்டு இருக்கிறார். சத்துரு என்னை சீண்டுகிறான். தயவு செய்து உணர்வடைந்து நம்ம குணமடைவோம். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, அந்த ஒன்பதாவது வசனத்தை ஒருக்கா போடுங்களா. மீகா ஏழு ஒன்பது. நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன். போதும். ஆமா, நான் நம்ம எப்போதும் சொல்ல, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எனக்கு ஒரு மனுஷரை தெரியும், நான் பேரை சொல்ல விரும்பல. ஒரு காலத்துல நல்லா ஊழியம் செய்தார், நல்லா ஊழியம் செய்தார். அவர் வேலை பார்த்தார், டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்தார். லஞ்சம் வாங்க மாட்டார். லஞ்சம் வாங்குறதுக்கு வசதி உள்ள வாய்ப்புள்ள நிர்வாகம். அவருடைய லைஃப்ல முப்பத்தி நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், முப்பத்தி நாலு வருஷமும் ஒரு பைசா லஞ்சம் வாங்கினார், வாங்க வாங்கல. உண்மையும் உத்தமமாய் பணி செய்தார். நல்ல ஆண்டவருக்கு ஊழியம் செய்தார். என்ன அவருக்கு ஒரு பைக்கில பின்னால இருத்தி எங்கெல்லாமோ என்னை கொண்டு போவார். மத்தியான வெயிலு, சாப்பிடாம வருவார். அவரு சாப்பிடாம இருந்தா நம்ம சாப்பிட்டு போக முடியுமா? அப்படிலாம் எனக்கெல்லாம் கொஞ்சம் களைப்பா இருக்கும், ஆனாலும் இருப்போம். அவர் தான் பைக் ஓட்டுவார். அந்த வெயில் அகோரமா இருக்கும் பாண்டிக்காட்டுல, திருச்செந்தூர், அந்த சைடு தான் அவருக்கு அதிகமா ஊழியம் வச்சிருந்தார். நாங்க நேரு இப்படி ஆகிப்பட்டோம். வெயில் அடிக்கும் போது தண்ணி பாட்டில் எடுத்து தலைவலியை ஊத்துவார். அந்த வெக்க தாங்கு. அப்படியெல்லாம் தியாகமாக ஊழியம் செய்தவர் இன்னைக்கு ஊழியத்தை விட்டு விலகி இருக்கிறார். வெளிச்சத்திலே இருந்த மனுஷன் இருளுக்கு திரும்பி இருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. என்ன நடந்தது? அவருக்கு ஒரே பிள்ளை, நிறைய ஆஸ்தி இருந்தது, அந்தஸ்து இருந்தது, செல்வம் இருந்தது. அவருடைய எதிர்பார்ப்பு ஒரு படிப்பு, ஒரு மேன்மையான படிப்பு என்று வைத்துக் கொள்வோம். அது கிடைக்கல. நீ உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து, நீங்க அந்த ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு பத்தொன்பது நினைக்கிறேன், இன்மைக்காக மட்டும் தேவனிடத்துல வர்றதை முதல் நிப்பாட்டணும். அல்லேலூயா. உலக ஆசீர்வாதம் உலக தேவனி சொல்லாதபடி அதை ஒருக்க வாசிக்க கேட்போமா? ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு பத்தொன்பது வாசிங்க.
மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல்
இன்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை உள்ளவர்களாய் இருப்போமானால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதவிக்கப்பட்டவர்களாக.
எல்லா மனுஷரை பரிதவிக்கப்படத்தக்கவர்கள்.
அப்போ அவருடைய போக்கஸ் என்னவா இருக்கிறது? எனக்கு சொத்து இருக்கிறது, எனக்கு ஒரே மகள், இப்போது படித்து கொண்டு இருக்கிறாள், நிச்சயமாக நான் ஆண்டவருக்கு பிரியமாய் நடப்பேன், லஞ்சம் வாங்க மாட்டேன், உண்மையாய் இருப்பேன், கர்த்தருக்கு ஊழியம் செய்வேன், காசு வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஓடினாரு. அவருடைய நினைப்பு போக்கஸ் என்ன? என் பிள்ளைக்கு இது நடக்கணும், இது நடக்கும். ஆனால் அது ஆண்டவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், நானும் சொல்லியிருக்கேன், என்னை விட உன் பிள்ளையையோ உன்னுடைய மனைவி புருஷன் நேசித்த அன்பு இல்லை. அப்படி எதிர்பார்க்காம கர்த்தர் செய்வார். அந்த போக்கஸ் பண்ணி இந்த காரியம் செய்வார், இந்த காரியம் செய்வார். அப்ப இந்த காரியத்துக்காகத்தான் அவர் ஊழியம் செய்திருக்கிறார். அல்லேலூயா. அதை போக்கஸ் பண்ணபடினால ஆண்டவர் அவர் எதிர்பார்த்ததை கொடுக்கவில்லை, பின்மாறினார். அப்புறம் நான் போய் எடுத்து பேசி எடுத்து நல்லா சொல்லி அப்புறம் கொஞ்சம் ஊழியத்துக்கு வந்தார். அப்பவுமே எனக்கு கொஞ்சம் சீனம், என்ன இருந்தாலும் மறுதளிச்சிட்டாரு, ஊழியத்துக்கு வரமாட்டேன், என்ன பிரயோஜனம்? அவர் சொல்றார், முதல் தடவை என் பிள்ளைக்கு நான் எதிர்பார்த்தேன், ஆண்டவர் என்னை ஏமாத்திட்டார், போச்சா. அப்புறம் பேசி எடுத்து வந்தார். அடுத்தால அவருடைய திட்டம் நான் சொல்றேன், அவருடைய திட்டம், ஆண்டவர் என் பிள்ளைக்கு எம்பிபிஎஸ் கிடைக்கல, ஒரு எம்பிபிஎஸ் கணவனை கொடுப்பான்னு எதிர்பார்த்தார். அதுவும் எதிர்பார்த்தா ரெண்டாவது ஊழியத்துக்கு வந்தார், அதுவும் நடக்குது. நீ எதிர்பார்க்கிற விஷயம் கர்த்தருக்கு பிரியமா இருக்க வேண்டும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதுவும் நடக்கல. ஒரு பெரிய கோடீஸ்வரனுக்கு பிள்ளையை கட்டி கொடுத்தார். இதுல ரெண்டாவது ஊழியத்தை விட்டு அதுக்கு பிறகு பேசி எடுத்து அஹ் மெல்ல அங்கேயும் இங்கேயுமா இருந்து அரைகுறை மனசா இருந்தார். அப்புறம் நான் அவரை விட்டு விலகிட்டேன். அல்லேலூயா. ஆமா, ஒரு நாள் ரெண்டு நாள் பார்க்கலாம், சும்மா சும்மா அடிக்கடி விழக்கூடிய நீதிமான் போய் ஒரு நிறைய இப்ப எல்லாருக்கும் ஒரு பேச்சு என்னன்னா, நான் நீதிமான் அடிக்கடி விழுந்த நீதிமான் எழும்புவான், மறுதலிக்கிறவன் நீதிமானா? துரோகி, ஒன்னா நம்பர் துரோகி. எந்த மனுஷன் ஆண்டவரை வெறுக்கிறானோ அவன் தான் உலக முதல் துரோகி. அல்லேலூயா. அப்புறம் பிள்ளை கொடுப்பார் பார்த்தாரு. இவரு எதிர்பார்க்க எதிர்பார்க்க ஆண்டவரும் இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது நாட்கள்ல கானான் தேசத்தை போயிருப்பார்கள். நம்பிக்கை கர்த்தர் மேலே இருந்திருந்தார். அவர்கள் முறுமுறுத்து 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 எதிர்பார்த்து எதிர்பார்த்து போனதுனால தான் நாற்பது நாள் நாற்பது வருஷம் வனாந்தரத்திலே சுற்றி திரிந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை தயவு செய்து, அப்ப மூணாவது காரியம், பிள்ளை பிறக்கும், ஆம்பளை பிள்ளை பிறக்குன்னு பார்த்தா பிள்ளையை பிறக்கும். இன்னும் உச்சத்துக்கு வந்துட்டார். உச்சத்துக்கு வந்து தேவ நாமத்தை தூஷிக்கவும் பைபிளை குறை சொல்லவும் அப்படி பேச ஆரம்பிச்சுட்டாரு. ஆனாலும் எங்களுக்கு நாங்கள் உண்மையிலே மனப்பூர்வமா ஜெபம் பண்ணோம். ஆண்டவரே, நான் திடீர்னு யாரையும் வெறுக்க மாட்டேன், எனக்கிட்ட நன்றி உணர்வு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஏன்னா ஒரு காலத்துல நமக்கு உதவி செய்தார். நம்மளை பின்னால இருத்தி ஒண்ணுமே தெரியாத என்ன வந்து வீட்டுல வந்து காவல் கடந்து கூட்டிட்டு போனார். எனக்கு தெரியாதுன்னு சொன்னப்புறம் நீங்க சும்மா வந்தா போதும், சும்மா வந்தா போதும் அப்படி நம்மளை பழக்கி வித்தாரேன்னு சொல்லி நானும் என் மனைவி ஆண்டவருக்கு பயந்து ஜெபம் பண்ணினோம். ஒரு நாள் யதார்த்தமாக அவரை நான் குடும்பத்திலே குடும்ப ஒரு கூட்டத்திலே சந்திக்கும் போது யதார்த்தமாக ஆண்டவர் என் வாயிலே வார்த்தை சொன்னார், இந்த வருஷம் உங்க உங்க மகளுக்கு அழகான ஒரு பேரன் பிறப்பான்னு சொல்லி. அதன்படி அந்த மகள் கன்சீவாக ஆண்டவர் உதவி செய்தார். இனி பிரசவ காலம் வந்தது. அட்மிட் ஆகியிருக்காங்க. டாக்டர் சொல்லியிருக்கிறாரு, பெண் பிள்ளைக்கு உள்ள அறிகுறி. அவர் ஒரு பெரிய அதிகாரியா இருந்ததுனால அந்த சிசு என்ன சிசுன்னு சொல்வதற்கு அந்த டாக்டர் உதவி செய்தார். டாக்டர் சொல்லியிருக்கிறார் அது பெண் பிள்ளையா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்ப நாங்களும் பார்க்க போயிருந்தோம். அப்ப என் மனைவி மூலமாக ஆண்டவர் சொன்னார், அது ஒரு அழகான ஒரு பேரனை நீங்க கையில புடிச்சிட்டு போற தரிசனத்தை ஆண்டவர் எனக்கு காண்பிக்கிறார். அழகான ஒரு வெள்ளை பையனை நீங்க புடிச்சிட்டு அதை அப்படியே புடிச்சிட்டு போறதாக சொப்பனம் நான் தரிசனம் கண்டேன்னு சொல்றாரு. அவரு உடனே சிரிச்சாரு, நீங்களும் உங்க சொப்பனமும். டாக்டர் உறுதிப்படுத்திட்டாரு இவங்க வந்து. ஆனா பின்ன பிரியமானவர்களே, காரியமும் கர்த்தரால் ஆகும். அழகான ஒரு பேரப்பை, சூப்பர் பை ஆண்டவர் கொடுத்தார். பின்ன கொஞ்சம் லேட் ஆச்சு, அஞ்சு வருஷம் காத்திருக்க வேண்டியது. ஆனால் இப்போது அவர் மறுதளித்து போனார். எனக்கு பிரியமானவர்களே, இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை காண்பார்கள். வெளிச்சத்தில் இருந்த ஜனங்கள் இருளுக்கு போனா இரண்டாவது மீளக்கூடாது, மீளவது கூடாத காரியம். எபிரேயர் ஆறாவது அதிகாரம் நாலாவது வசனம், ஒரு தடவை பிரகாசிக்கப்பட்டும் பரமையை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியை பெற்று மறுதலித்து போனவர்கள் ஆண்டவராகிய இயேசுவை சிலுவையில் அறைகிறபடியினால் மறுபடியும் அவர்கள் பிரகாசிப்பது என்பது கூடாத ஒரு காரியம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.